அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆண்டவனே துணை என்று வாழக்கூடிய உங்களுக்கு இந்த நாள் மங்களகரமான தட்சிணாயன காலம், விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 29ஆம் தேதி, அதாவது 15/10/2025 ஆண்டு அக்டோபர் மாதம் புதன்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, இதோட இந்த நாள்ல நீங்க செய்ய வேண்டிய விஷயம், செய்யக்கூடாத விஷயம், இந்த நாளினுடைய சிறப்பு என்ன, இந்த நாள்ல நீங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், இது போன்ற சில தகவல்களோட நம்ம பார்த்துடலாம். பொதுவா நம்ம நிறைய பதிவுகளை சொல்லியிருக்கிறது தான். நாளைக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிற பட்சத்துல நல்லதா இருந்தா தெரிஞ்சுக்கலனாலையும் பரவாயில்லைங்க. ஆனா ஏதாவது நமக்கு பாதகம் வர மாதிரி, கொஞ்சம் சங்கடங்கள் வர மாதிரி விஷயங்கள் இருந்துட்டா நம்ம நிலைமை என்ன ஆகுறது இல்லையா? சோ அதனால நாளைக்கு உங்களுக்கு நல்லதா கெட்டதா, என்ன நடக்கும் எது நடக்கும் தெளிவா தெரிஞ்சுப்போமே இல்லையா? அதுக்கு முன்னாடி நாளை தினம் என்னங்க, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிரகத்துக்கு உரிய நாள். ஸோ புதன்கிழமை அப்படிங்கிறது புதன் பகவானுக்கு உரிய நாள். புதன் பகவானுக்கு உரிய அதி தேவதைன்னு பார்த்தோம்னாக்க பெருமாள் தாங்க. ஸோ பெருமாள் வழிபாடு சிறப்பு தான். இதோட இன்னைக்கு புதன் பகவானையும் வழிபாடு செய்யறது சிறப்புங்க. இந்த தெய்வத்தை நீங்க எப்படி வழிபாடு செய்தா நீங்க நல்லா இருப்பீங்க அப்படின்னா, பொதுவே நமக்கு வந்து பணம், காசு, புகழ், உறவுகள் எதை வேணா இழக்கலாம். ஆனா புத்தியை மட்டும் ஒரு மனுஷன் வந்து இழக்கக்கூடாது. ஸோ அந்த புத்தியை வச்சுதான் நம்முடைய வாழ்க்கையே இருக்கும். அடுத்த நிமிஷம் என்ன பண்ணும் அப்படின்னாலும் நம்ம புத்தி வேலை செய்யணும் இல்லையா? ஸோ புதன்கிழமையில புதன் ஓரையில புதன் பகவானுக்கு குறிப்பா ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திர நாட்கள்ல புதன் பகவானை வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பு. ஆனா அதுவே புதன் பகவானை பொதுப்படியாவே புதன்கிழமையில வழிபாடு செய்யறதுமே நல்லதுதான். அந்த வகையில புதனை நீங்க வழிபாடு செய்தா சகல விதங்கள்லயும் வந்துட்டு ஒரு தெளிவு கிடைக்கும். பொதுவாவே ஒரு மனுஷன் அப்படின்னா உடல் வலிமை இருக்கோ இல்லையோ, மனசு வலிமை இருக்கோ இல்லையோ, உங்களுக்கு புத்தி வலிமை இருக்கணும். அது இருந்துட்டா எதையும் சமாளிச்சிட முடியும். அந்த வகையில தான் தொழில கூட சிறப்பா உயர்றதுக்கு இந்த புதன் பகவானுடைய அனுகிரகம் தேவை. ஸோ புதன் பகவானை வந்துட்டு திருவெண்காடு திருத்தலம், நவகிரக ஸ்தலங்கள் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு நீங்க வழிபாடு வைக்கலாம், சரிங்களா? ஆனா வீட்டுல வழிபாடு செய்யறோமா என்ன பண்றோம்? புதன் அப்படின்னாவே சொல், புத்தி, ஓகேவா? சந்திரனுடைய மைந்தன் தான் புதன் பகவான். சோ இவரை நாளைய தினத்துல புதன் ஓரையில வழிபாடு செய்யறது மிகுந்த பலன்களை தரவல்லது. ஸோ புதன்கிழமையில புதன் ஓரையில காலை 6 மணி முதல் 7 மணி வரைக்கும், இரவுல 8 மணி முதல் 9 மணி வரைக்கும் இருக்கு. ஸோ பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அத்தனை பேருமே மிக்க புதன்கிழமையில புதன் ஓரைகள்ல வீட்டுல விளக்கேற்றி புதன் பகவான மனசார வேண்டிக்கிட்டனாக்க கல்வியிலுமே சிறந்து விளங்கலாம். வியாபாரத்துல இது வரைக்கும் இருந்த நஷ்ட நிலை மாறும், பெரும் லாபம் கிடைக்கும், திருமண தடைகள் நீங்கும், சந்தான பாக்கியம் கிடைக்கும், குடும்பத்துல ஒற்றுமையும் அமைதியும் நிலவும், சரிங்களா?
ஸோ இப்படிப்பட்ட அந்த புதன் பகவானை வணங்கி இந்த நான் பதிவை தொடங்குறேங்க. உங்களால முடிஞ்சா புதன் பகவானுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்ல முடியுமான்னு பாருங்க. ஓம் கஜத் வஜாய வித்மகே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை சொல்லி நாளைய தினம் புதன் பகவானை வழிபாடு செய்வதனால புதன் பகவானுடைய உச்சபட்ச பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல நாளைய தினம் பச்சை நிற ஆடைகளை பயன்படுத்துங்க. பச்சை நிறத்தை கூட வச்சுக்கோங்க. இதோட உங்களால முடிஞ்ச பச்சை காய்கறிகள், பச்சை பயிறு இந்த மாதிரியான உணவுப் பொருட்களை இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு வாங்கி கொடுங்க. குறிப்பா தன்னுடைய பிள்ளைகளால கைவிடப்பட்ட முதியோர்கள் இருப்பாங்க இல்லையா, ரோடு சைடு வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ரோடு பக்கமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாப்பாடு செஞ்சுட்டு ஏதோ பிச்சை எடுத்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி இயலாத நிலையில இருக்க பெரியவங்களுக்கு, உங்க கண்ணுக்கு முன்னாடி யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு உதவி பண்ணுங்க. ஸோ இந்த நாள்ல அன்னதானம் செய்யறதுமே சிறப்பு. உங்களால முடிஞ்சா ஒரு 10 பேருக்கு வந்துட்டு உணவு வாங்கி தானம் கொடுங்க. ஓகேவா? நல்லதே நடக்கும். இப்போ இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் வந்து பணத்தை சொல்லிடு. இன்னைக்கு பண வரவு இருக்கா இல்லையா? உங்களுக்கு தேவையான பணம் கையில இருக்கும். ஆனா தேவையற்ற செலவும் கூடவே வரும். அப்ப என்ன பண்ணணும்? தேவையான செலவா, வீண் செலவா, வரைய செலவாங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணும். இதோட குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் தாயார்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த மனஸ்தாபம் நீங்குது. அவர் மூலம் பணவரவுக்கு வாய்ப்பு இருக்கு. முக்கிய முடிவுகள் எடுக்கிறத மட்டும் நாளை தினம் தவிர்த்துக்கோங்க. மற்றபடி பிற்பகலுக்கு மேல உறவுக்காரர்களால சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பாதிப்பு இருக்காது. வியாபாரத்தை பொறுத்தவரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய, உத்தியோகம் பார்க்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் உங்களுடைய வேலைங்கிறத வழக்கம் போலவே இருக்கும். அதே போல நீங்க ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ கை கட்டி வேலை செய்யக்கூடிய எந்த வேலையா இருந்தாலும் சரி, கூலி வேலையை செய்தாலும் சரி, கொஞ்சம் செலவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை பார்த்துக்கோங்க. மற்றபடி விடாமுயற்சியால நீங்க எடுத்த வேலையை செஞ்சு முடிச்சுப்பீங்க. உறவுக்காரர்கள் மற்றும் நண்பர்கள்ல சிலர் வந்து நன்றி மறந்து பேசுவாங்க. அது உங்களுக்கு ரொம்ப மனசங்கடத்தை கொடுத்துரும். அதனால யார் மீதும் நம்பிக்கை வைக்க வேணாம். யார்ட்டையும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் வைக்க வேணாம். குறிப்பா நீங்க செய்த உதவிக்கு அவங்க நன்றியா இருப்பாங்கிறத சத்தியமா நினைச்சிடாதீங்க. நன்றி கெட்ட உலகம் எதுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதே போல திட்டமிடாத செலவுகளை போராடி சமாளிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ ஏதாவது ஒரு செலவு வருது அப்படின்னாக்க எதிர்பாராம நடக்கும். ஸோ கையில பணம் இருந்தாக்கா அதை வந்து இறுக்கி பிடிச்சு செலவு பண்ணுங்க. அதே போல வியாபாரத்துல போட்டிகளை தாண்டி லாபம் வரும். உத்தியோகத்துல சக ஊழியர்களால் சங்கடங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலைச்சல்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால யாரையும் இன்னைக்கு நம்ப வேணாம். ஓகேங்களா? வாய்ப்புகள் மற்றபடி வாசல் படியில் தான் நிற்குது. நல்ல மனுஷனுடைய நட்பு கிடைக்கும். மதியத்துக்கு மேல மனக்குழப்பம் அகலும். உத்தியோகத்துல சக பணியாளர்கிட்ட ஆதரவு இருக்கு. இருந்தாலும் எப்பவுமே நான் சொல்றது என்னன்னு, சிம்மத்திற்கு பண விஷயத்திலும் சரி, கூட வேலை பார்க்கறவங்க சரி, கவனமா இருந்துக்கோங்கன்னு சொல்லியிருக்கேன். இதோட நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த உறவுக்காரங்களை சந்திச்சு மகிழ்ச்சி அடைவீங்க. கூட பிறந்தவங்க ஒத்தாசையா இருப்பாங்க. மத்தவங்களுக்காக சில செலவுகளை செய்து பெருமைப்படுவீங்க. கோபத்தை தவிர்க்கிறது நல்லது. பிள்ளைகள் கேட்டதை வாங்கி கொடுப்பீங்க.
அதே போல வியாபாரத்துல பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவாங்க. ஆன்மீகத்துல அதிக ஈடுபாடு கூடுது. ஆன்மீக சுற்றுலா போயிட்டு வருவீங்க. குடும்ப உறவு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல இன்னைக்கு தீர்வு இருக்கு. அதே போல சொந்தமா தொழில் செய்யறவங்களுக்கு இன்னைக்கு லாபம் அதிகமாகுது. பண விஷயங்கள் மட்டும் கவனம் தேவைங்க. நண்பர்கள் உதவிகரமா இருப்பாங்க. உறவுக்காரங்கிட்ட ஒத்துழைப்பு இருக்கு. பெற்றோருடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. புதிய ஒப்பந்தங்கள்ல இன்னைக்கு கையெழுத்திடுவீங்க. பிள்ளைகளால ஆறுதல் அடைவீங்க. நண்பர்கள்கிட்ட இருந்து நற்செய்திகள் கிடைக்கும். அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு தலைமைக்கு நெருக்கம் ஆவீங்க. இதோட நிலம் வாங்குறது, விற்கிறது இது போன்ற தொழில்கள்ல லாபம் அமையுது. பெண்களுக்கு பொறுத்த வரைக்கும் திருமண முயற்சிகள் கை கூடுது. காதல் உறவுகளுக்கு மனசுக்கு இனிய சம்பவங்கள் நடக்கும். பண உதவி கிடைக்கும். பெற்றோர் அவங்களுடைய மனநிலைக்கு ஏற்ப ஒத்துழைப்பா இருப்பாங்க. இதோட பெண்களை பொறுத்த வரைக்கும் உடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது. திருமண முயற்சிகள் வெற்றி பெறுங்க. மூத்த உடன்பிறப்புகள் கிட்ட நன்மைகள் உண்டு. மனசுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய விஷயங்கள் இன்னைக்கு நடக்கும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. சமூக ஆர்வலருக்கு சாதனை படைப்பீங்க. தடைப்பட்ட வேலைகளை சட்டுன்னு முடிச்சுப்பீங்க. தம்பதிகளுக்கிடையே அன்பு குறையாது. வீடு மனை வாங்குவீங்க. அதே போல நவீன பொருட்கள்ல செலவு கொஞ்சம் அதிகமாகுது. தேவையில்லாத மனபயம் விலகுது. திருமண கோளாறாக இருந்த உங்களுக்கு இன்னைக்கு கோலாகலமா திருமணம் கைக்கூடி வரும். மார்க்கெட்டிங் பிரிவில் இருக்கிறவங்களுக்கு ஆர்டர்கள் அதிகமாகும். வியாபாரம் சூடு பிடிக்கும். குறிப்பா இன்னைக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல பலன்கள் நடக்குங்க. கூட பிறந்தவங்களால உங்களுக்கு இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு இன்னைக்கு உண்டு. பங்காளி சண்டைகள் நீங்கி சமாதானம் அடைவீங்க. பங்கு சந்தையில லாபம் இருக்கு. இதோட இன்னைக்கு தொலைந்து போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். எதிரிகள் இன்னைக்கு உங்ககிட்ட அடிபணிந்து போவாங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்றவங்களுக்கு இன்னைக்கு பணவரவு சீரா இருக்கும். யோகமான நிகழ்ச்சிகள் இன்னைக்கு நடக்கும். அப்படி செல்வாக்கு அதிகமாகுது. வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உயர்வு வந்து சேரும். பதவி மாற்றம் உண்டாகுது. சம்பள உயர்வு ஏற்படும். வியாபாரத்துல மிக சிறந்த லாபம் வந்து சேரும். வியாபாரத்துல இருந்த எதிர்ப்புகள் காணாமல் போகும். கண் திருஷ்டி சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் விலகுது. குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்கும். மேற்கு திசையிலிருந்து ஒரு நல்ல செய்தி வரும். கணவன் மனைவி உறவு கலகலப்பா இருக்கும். கூடவே இன்னைக்கு பேச்சுக்கள்ல சற்று நிதானம் தேவை. பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள்ல ஆர்வம் அதிகமாகும். உடன்பிறப்புகள் வகையிலும் கொஞ்சம் அலைச்சல் வருங்க. திடீர் பயணங்கள் போயிட்டு வருவீங்க. மனசுல கற்பனை சார்ந்த சிந்தனைகள் மேம்படுது. சுபகாரியம் தொடர்பான விரயங்கள் ஏற்படுங்க. தக்க நேரத்துல சில உதவிகள் கிடைக்கும். ஸோ ஒட்டுமொத்தமா அதனால சுபம் நிறைந்த நாளாகவும் இருக்கு. கூடவே இன்னும் ஒரு சில விஷயங்கள் தெளிவா சொல்றேன், கேட்டுக்கோங்க. இன்னைக்கு என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது. சூரியனுடைய ஆசி உங்களுக்கு எப்பவுமே இருக்கு. ஸோ நாளைய தினம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டம் கலந்த நேரம் தான். ஆனா கொஞ்சம் சோதனையும் வரும். சின்ன சவால்களை கடந்து பெரிய வெற்றியை பெறக்கூடிய நாளா இந்த நாள் உங்களுக்கு தொடங்குது. இப்போ நீங்க ஒரு இடத்துக்கு போறீங்க அப்படின்னாலும் சரி, எங்க போனாலும் சரி, உங்களுடைய குரல், உங்களுடைய புன்னகை எல்லாராலையும் கவனிக்கப்படும்.
ஆனா அதே சமயம் சிலர் வந்து உங்க வெற்றியை பார்த்து பொறாமை கொள்ள வாய்ப்பு இருக்கு. அதனால 3 விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும். சொல், செயல், நம்பிக்கை. பேசுறதுக்கு முன்னாடி என்ன பேசணுங்கிறத யோசிச்சு பேசணும். செய்யறதுக்கு முன்னாடி இது வந்து எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்குங்கிற மனப்பக்குவத்தை வச்சுக்கோங்க. அதே போல யாரை நம்புறதுங்கிறத பார்த்து நம்புங்க. ஓகேங்களா? தொழில் வேலையை பொறுத்தவரைக்கும் தொழில சில புதிய வாய்ப்புகள் வரும். அதை பிடிச்சுக்கணும். நாளை ஒரு சிறு முயற்சி போதும். அதிகாலையில ஆரம்பிச்சா நீங்க தொடங்கக்கூடிய வேலைகள்ல வெற்றி உண்டு. அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஐடியாக்களுக்கு, அதாவது உங்க யோசனைக்கு மேல் அதிகாரிங்க ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதே போல அகங்காரம் இல்லாம நடக்கிறது நல்லது. நாளை வெற்றிக்கு இது ரொம்ப முக்கியம். நம்ம தான் அப்படின்ற மாதிரி சிறு பொழுது கூட நினைச்சிடாதீங்க. அதே போல விவசாயிகளுக்கு நாளை நிலம் உங்களுக்கு சாதகமா இருக்குங்க. விதைப்பு, நீர்ப்பாசனம், புதுப்பயிர் இது போன்ற முயற்சிகளை ஆரம்பிக்கிறதுக்குமே நல்ல நாள் தான். ஆனா விவசாய விளைபொருட்களுக்கு விலை பேசுறப்போ கவனமா இருங்க. ஏன்னா ஒரே வார்த்தையில நமக்கு அது வந்து தாக்கத்தை ஏற்படுத்திடும். சரிங்களா? விலையை தீர்மானிக்கக்கூடிய இடங்கள்ல நம்ம கவனமா இருக்கணும். அதே போல அரசியல்வாதிகளுக்கு மக்கள்கிட்ட பாராட்டும், எதிரிகளை பரபரப்பா வச்சுக்கூடிய நாளா இருக்கு. சிலர் உங்களை வந்து குறைச்சி பேசுவாங்க. ஆனா அது உங்க புகழை இன்னும் உயர்த்தும். நாளை மேடையில பேசுனீங்க அப்படின்னா ஒவ்வொரு வார்த்தையும் மக்கள் மத்தியில தாக்கத்தை உண்டாக்கும். ஆண்களுக்கு மிகப்பெரிய லீடர்ஷிப் குவாலிட்டி தரக்கூடிய நாளா இருக்கு. புதுசா யோசனை வரும். அதை நடத்தினா வெற்றி உறுதி. ஆனா கோபம் வரக்கூடிய நாளா இருக்கு. அந்த கோபத்தை அடக்கி உங்க பக்கத்துல வெற்றி கொண்டு வர்றது உங்க கையில தான் இருக்கு. பெண்களை பொறுத்த வரைக்கும் நாளைய தினம் பொலிவு நிறைந்த நாள். உடையிலையும் சரி, முகத்திலையும் சரி, உழைப்பிலும் சரி பிரகாசம் தெரியும். வீட்டுல சின்ன சின்ன தகராறு வரலாம். ஆனா நீங்க சிரிச்சிட்டீங்க அப்படின்னாக்கா அது தீர்ந்து போயிடும். குழந்தைகள் பக்கம் நிம்மதி வரும். பணவரவு நாளை பணம் வருங்க. ஆனா எப்படி வருது என்பதுதான் முக்கியம். சில இடங்களில் தாமதமும் சில இடங்களில் திடீர் வரவும் இருக்கு. செலவும் கூட அதிகமா இருக்கு. முதலீடு செய்யணும்னாக்கா தங்கம், நிலம் இது போன்ற விஷயங்கள்ல நிச்சயமா முதலீடு பண்ணுங்க. அது உங்களுக்கு சாதகம். ஓகேங்களா? அதிக அபாயம் கொண்ட முதலீடுகளை நாளைக்கு நிறுத்தி வச்சிருங்க. நீங்க செய்ய வேண்டியது பார்த்தீங்கன்னா காலையில சூரியனை பார்த்து ஓம் சூரிய பகவானை போற்றி போற்றி. அதே போல மத்தவங்க கிட்ட அன்பா நடந்துக்கோங்க. தந்தை மற்றும் பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது சிறப்பு. அதே போல செய்யவே கூடாத விஷயம், வெறுப்பான வார்த்தைகளை பேசக்கூடாது, திடீர்னு முடிவெடுக்கக்கூடாது. அதே போல இரவு நேரங்கள்ல நீங்க செய்யவே கூடாத ஒரு சில விஷயம் இருக்கு. செலவு பண்ணக்கூடாது, பெருசா செலவு பண்ணக்கூடாது, கடன் வாங்கக்கூடாது, கடன் கொடுக்கக்கூடாது, கடன் ஒப்பந்தம் அப்படிங்கிறது இருக்கவே கூடாது. தெய்வ வழிபாடை பொறுத்த வரைக்கும் நாளை உங்களுக்கு மிகவும் ஏற்ற தெய்வம் சூரியன் மற்றும் முருகப்பெருமான். அவங்களோட புதன் பகவானும் தான். காலை நேரத்துல சூரிய பகவான் நமஸ்காரம் செய்து அவருக்கு நீர் படைத்து சிவப்பு மலர் மற்றும் சிவப்பு துணிகளை அர்ப்பணிச்சீங்கன்னா நல்ல பலன் வரும். முருகப்பெருமானை பொறுத்த வரைக்கும் ஓம் சரவண பவ இந்த மந்திரத்தை சொல்லுங்க. எதிரிகள் விலகி போவாங்க, அதிர்ஷ்டம் வந்து சேரும். சோ நினைச்ச காரியங்கள் கை கொடுமான்னு கேட்டீங்கன்னாக்க ஆமாங்க, உங்க நல்ல மனசுக்கு நீங்க எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே சிறப்பா முடியும். சொல்லப்போனா நினைச்ச காரியங்கள் 70% கைக்கூடி வரும். ஆனா கடைசி நேரத்துல கூட, கடைசி நிமிஷத்துல கூட ஒரு தடங்கள் வரலாம். இதனால மன அமைதியே கத்துக்கோங்க.
உங்க மனசு அமைதியா இருந்துட்டாவே அந்த 70% நீ 100% மாத்திருவீங்க. சரிங்களா? இதோட முடிவை என்ன சொல்றேன் அப்படின்னாக்க, சிம்ம ராசிகளுக்கு நாளை உங்களுடைய சூரிய சக்தியை உயர்த்துறதுக்கு நீங்க அவரை வழிபாடு செய்யணும். ஓகேங்களா? அதை செஞ்சுட்டா நாளைய தினம் வெற்றி தான். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் செம்மஞ்சள். அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 1. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை கிழக்கு. இதோட நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய நாளா இருக்கு. லாபகரமான நாளா இருக்கு. எதிர்பார்ப்புகள் இன்னைக்கு கைகூடி வரும். குறிப்பா எதிர்பார்த்த வருமானம் கிடைக்குது. குடும்ப நெருக்கடி நீங்குது. எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல முன்னேற்றம் உண்டாகுது. மேலும் இன்னைக்கு குடும்பத்தோட குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கு வாய்ப்பு அமையும். அடுத்து பூர நட்சத்திரம். வண்டி வாகனத்துல போகிறப்போ கவனம் தேவைங்க. அதிவேகம் வேண்டாம். வியாபாரத்துல மாற்றம் செய்து சில விஷயங்களை வந்துட்டு செயல்படுத்துவீங்க. மதியத்துக்கு மேல திடீர் செலவு வருங்க. கொடுக்கல் வாங்கல எச்சரிக்கையா இருக்கணும். இதை தாண்டி ஒரு வாரத்துல சொன்னாக்க சிந்தனைகள் மேம்படக்கூடிய நாள். அடுத்து உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். உங்களுக்கான உதவிகள் கிடைக்கக்கூடிய நாள். உங்களுடைய எண்ணங்கள் பூர்த்தியாகக்கூடிய நாள். லாபம் அதிகரிக்கக்கூடிய நாள். நீங்க விரும்பியதை அடைவீங்க. இன்றைய நாள் நல்ல நாள்னு சொல்லலாம். கூடவே அரசாங்க வகையில ஆதாயம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஸோ ஒட்டுமொத்தமா 100க்கு 100% இந்த நாளை நீங்க அழகா சமாளிச்சிடலாம். பெருசா பாதிப்பு இருக்காது. பணவரவுக்கு குறைவில்லை. ஆனா கொஞ்சம் செலவு வருது. மற்றபடி சமாளிக்க முடியும். உறவுகள் கிட்ட கவனமா இருங்க. சில உறவுகளால நல்லதும் சில நட்புகளால நல்லதும் நடக்கும். ஆனா எப்பவுமே யார் மீதும் நம்பிக்கை வந்து அதிகமா வைக்காதீங்க. முடியுதோ முடியலையோ அது உங்கள் மீது அதீத நம்பிக்கையை வச்சுக்கிட்டு மத்தவங்க கிட்ட எதிர்பார்ப்பையும் குறைச்சிக்கோங்க, நம்பிக்கையும் குறைச்சிக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்த நாள் முழுக்க பெருமாள் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, சூரிய பகவான் வழிபாடு, இந்த 3 தெய்வனுடைய அனுகிரகத்தினால இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள் தான். ஸோ இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய நாட்களுமே உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமைய வாழ்த்துக்களுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கணுக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இதோட எல்லார்கிட்டையும் நான் ஒரு ரிக்வஸ்ட் மட்டும் கேட்டுக்கிறேங்க. நிறைய அன்பு சொந்தங்கள் வந்துட்டு வீட்டில் கூடிய அப்பாவுக்கு அம்மாவுக்கு இந்த மாதிரி உறவுகளுக்கு உடல்நல சரியில்லைன்னு கேட்டுக்கிறீங்க இல்லையா? கண்டிப்பா உங்களுக்காக நாங்கள் அனுதினமும் வேண்டிக்கிட்டு தாங்க இருக்கோம். புரியுதுங்களா? சீக்கிரமா நல்ல உடல் ஆரோக்கியத்தோட அவங்க பழையபடி சிறப்பா இருப்பாங்க. அதுக்காக தெய்வ அனுகூலம் கண்டிப்பா உங்களுக்கு நிறைவா கிடைக்கட்டும். கவலைப்படாதீங்க. இனி நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்கும். நன்றிங்க.